உச்ச வீடுகள் நீச்ச வீடுகள் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உச்ச ஒரு கிரகம் உச்சம் பெற்ற கிரகம் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அந்த கிரகம் பல நன்மையை ஜாதகர்களுக்கு செய்யும், பல யோகங்களை ஜாதகர்களுக்கு செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் நீச்சம் பெற்ற கிரகம் ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா அது அவயோகங்களை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுலேயும் நீச்சபங்க ராஜயோகங்கள் எல்லாம் இருக்குது. அது வந்து ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கிற கிரகத்தை இன்னொரு கிரகம் பங்கம் பண்ணிருச்சு அப்படின்னா அது வந்து நீச்ச பங்கம் ஆகிடும். அதனால் அந்த நீச்ச கிரகம் அதோட ப அதனுடைய சக்தியை இழந்து அந்த நீச்ச வேலைகளை செய்யாமல் நமக்கு நல்ல திரும்பவும் யோகங்களே அந்த ஜாதகங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி சொல்லப்படுற அந்த நீச்சம் உச்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.